பாடல்கள் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும்.
ஒரு பாட்டில் வந்து இளையராஜா வந்து பாடியிருப்பார். பாடல்லே அவர்னால பாட முடியலையா. அது ஐயா இளையராஜா அவர்கள் அந்த பாட்டை பாட முடியும். ஒன்ன போல ஆத்தா என்ன பெத்து போட்டா, அடி என்ன பெத்த ஆத்தா கண்ணீரத்தான் பார்த்தா.
பாடல்கள் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். இப்போ 60கள்லனா உங்களுக்கு 60ஸ்ல உங்களுக்கு ஃபேவரட்டான சாங், 70s அந்த மாதிரி உங்களோட பாடல்கள் என்ன பிடிக்கும்ட்டு?
ரொம்ப அதிகமாக என்னை கவர்ந்தது வந்து பெரும்பாலும் வந்து எம்ஜிஆருடைய பாடல்கள். அதுக்கு என்ன காரணம்னா, அதிகமாக படிப்பு எனக்கு வரல. இந்த படிப்பு வராதனால படிப்பை வந்து இந்த பாட்டில் எடுத்துக்கிட்டேன் நான். அது ஒரு பாட்டில் பாட்டை பாடமாக நடத்தின காலங்கள் அது. பதவி வரும் போது பணிவு வர வேண்டும், துணிவு வர வேண்டும் தோழா, பாதை தவறாமல் பண்பும் குறையாமல் பழகி வர வேண்டும் தோழா, அன்பே உன் அன்னை அறிவே உன் தந்தை, உலகே உன் கோவில் ஒன்றே உன் தேவன் அப்படின்னு வர்றேன்.
வாவ்,
ஆஹா ஆஹா ஆஹா,
அந்த
அழகு.
அந்த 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 வரியில பார்த்தீங்கன்னா ஒரு அதாவது ஒரு இருதயமே இருக்கும். அது அது சாதாரண வரி இல்லை, அது கல்வெட்டு. அது இது எல்லா மனிதனுக்குமே பொருந்தது. அதை என் வாழ்க்கைக்கு நான் பயன்படுத்திக்கிட்டேன் நான்.
சின்ன வயசுல தாலாட்டு பாடியிருப்பாங்க, இந்த பாட்டுல நம்ம கனெக்ட் ஆயிருப்போம்.
ஆமாம், அதில் ஒரு பாட்டில் வந்து இளையராஜா வந்து பாடியிருப்பார்.
ஸோ அந்த மாதிரி ஏதாவது பாடு. ஆ,
அது இளையராஜா வந்து பாடல்லே அவர்னால பாட முடியலையா. அது ஐயா இளையராஜா அவர்கள் அந்த பாட்டை பாட முடியலையா, என்னால் முடியலையா அந்த பாட்டு. ஒன்றை போல ஆத்தா என்ன பெத்து போட்டா, அடி என்ன பெத்த ஆத்தா கண்ணீரத்தான் பார்த்தா, சொல்லி சொல்லி யாராது சொன்னால் துய தீராது. இது அந்த அளவுக்கு என்னால் பாட முடியல. அவர் அருமையாக பாடியிருப்பார்.
நல்லா அருமை அருமை அருமை.
அதில் அந்த பாவத்தை மட்டும் நான் எடுத்துக்கிறேன். எனக்கு சங்கீதம் தெரியாது.
ஆ ஆ
கண்டிப்பா.
அதில் ஒரு சரணம் சொல்லுவார் பாருங்க. அந்த சரணம் வந்து அப்படியே பொத்துரும் நெஞ்ச. திட்டி திட்டி பேசினாலும் வட்டியில சோறு வப்பா, ஒட்டி போன உடம்பு நாளும் உசுர விட்டு பாசவப்பா, தின்ன வாயில் திட்டினாலும் என்ன நொந்ததில்லை, கந்தல் துணி கட்டினாலும் கண்கசங்க பார்த்ததில்லை, பொண்ணை கேட்கும் வாயில் ஒரு சேலை கேட்டாத்தா, ஒரு நூலை கூட நானும் உனக்கு வாங்கி தந்ததில்லை அடியாத்தா.
உன்னை போல ஆத்தா என்ன பெத்து போட்டா, அடி என்ன பெத்த ஆத்தா கண்ணீரத்தான் பார்த்தா அப்படின்னும் போது அதை தாய் மேலே பாசம் இல்லாதவனுக்கு இந்த பாட்டை ஒரு 4 வருடம் கேட்டான்னா, ஏன்னா ஒரு ஈயரும் கூட கிடைக்காம அந்த புள்ளையை வளர்த்து லேசாக என்ன செய்வான், சின்ன லேசாக ஒரு புள்ள ஆகி போச்சுன்னா அவர் சரி தூக்கிட்டு போய் கலக்கு அப்படிம்பா. அந்த தாயை அவ்வளவும் பார்த்து அந்த புள்ளையை வளர்த்து ஆளாக்கி கொண்டு வந்து இந்த மாதிரி ஒரு இடத்துல உட்கார வச்சுருக்கான்னா அது எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப பொருந்தும்.
Super super sir.
இந்த பாடலை பற்றி நீங்கள் பாடும்போது நீங்கள் கண் கலங்கினதை நான் பார்த்தேன்.
ஆ
ஸோ அதில் வந்து அப்போனா உங்கள் அம்மாவுடைய ஒரு நினைவுகள் என்றைக்குமே மனசில் ஒன்று இருந்துகிட்டே இருக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஏதோ ஒரு நினைவு வந்து எங்களுக்காக வந்து பகிர்ந்துக்கணும்.
அதாவது அம்மா அம்மா அப்படின்னா நான் அம்மாவுக்கு நாங்கள் வந்து ஒரு 4 6 7 பிள்ளைங்க நாங்கள். குறைஞ்ச வருமானம், அந்த வருமானத்தை வந்து வீட்டில் குடும்பத்தை நடத்த முடியாது. அதனால் வீட்டில் இருக்க சட்டி சருவத்தெல்லாம் ஓட்டி அடகு வைக்கிறது எல்லாம் வச்சு பிள்ளைகளை காப்பாற்றுற காட்சியெல்லாம் இன்னும் மனசை விட்டு நீங்கலை. ஏன்னா அப்பா வேலைக்கு போனாலும் அப்பா ஒரு வருமானம் இல்லாட்டினா கூட தாய் பிள்ளைகளை பாசம் இருக்குல்ல, அது எங்கிட்ட நம்மளை காப்பாற்றிடும். அந்த அம்மா என்னதான் காப்பாற்றினா கூட அந்த தாய் பாசம் இருக்கு பாருங்க. உலகத்தில் தாயை தவிர எங்களுக்கு யாரையுமே தெரியாது. அந்த தாய் ஏதாவது படுக்கும்போது அம்மா பிடிச்சி கட்டி பிடிச்சிக்கிறது, அம்மா சேலையை பொத்தி படுத்துக்கிறது, எந்த துணியை பொத்தி படுத்தினா கூட அந்த சுகம் இருக்காது. அம்மா சேலையை பொத்தி படுக்கும்போது அந்த அம்மா பக்கத்துலேயே இருக்க மாதிரி இருக்கும். அந்த அம்மா புடவையில் ஒரு தாய் பாசம் இருக்கும். அந்த மாதிரி தாய் எங்களை வளர்த்து ஆளாக்குனதெல்லாம் இன்னும் கண்ணை விட்டு நீங்கள் எங்களுக்கு. இப்போ அந்த அம்மா உட்காந்துருக்கு, ஏப்பா இப்போ விறகு வாங்கலையா அப்படிங்குது. விறகு காலமாக போயிடுச்சுமா, இப்போ பூரா ஸ்டவ் அடுப்பு. அந்த அம்மா உட்காந்து அப்படியே பார்த்துக்கிட்டு TV யை பார்த்துட்டு அழுதுகிட்டு ரசிச்சுக்கிட்டு கை தட்டிட்டு உட்காந்துருக்கு. என் மகனா அப்படின்னு. கற்றவர் சபையில் உனக்காக தனி இடமும் தர வேண்டும், உன் கண்ணில் ஒரு துளி நீர் வந்தாலும் உலகே அள வேண்டும் அப்படின்னு சொல்லுவார் கவிஞர்.
ஆஹா.
அதனால் நம்ம வந்து அந்த அம்மா இந்த அளவுக்கு உட்கார்ந்த காரணமே அந்த தாய் தான்.